Are you looking for fast food, bakery, lodge, hotel, and restaurant management accounting software? Here is a solution. Please take a look.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஆமா, இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது கிட்டிஸ் மைக்ரோ சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிற கம்பெனியோட K M S HOTEL மென்பொருள். இது வந்து ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் மாதிரி இடங்களுக்காக பிரத்யேகமா செஞ்ச ஒரு மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர். இத பத்தி நமக்கு சில பிரசுரங்கள், வெப்சைட் குறிப்புகள், அப்புறம் அவங்களோட வரி சேவை பத்தின சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, இந்த K M S HOTEL software என்ன பண்ணுது, யாருக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும், இதோட முக்கியமான ஃபீச்சர்ஸ் என்னென்ன, முக்கியமா நம்ம தெற்காசிய சூழல்ல ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் பிசினஸோட செயல்பாடுகளையும் நிதி நிர்வாகத்தையும் இது எப்படி இன்னும் பெட்டரா மாத்த முடியுங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த கிட்டிஸ் மைக்ரோ சொல்யூஷன்ஸ், அதாவது K M S பத்தி கொஞ்சம் பாத்துருவோம். இது ஹைதராபாத்ல இருக்கிற ஒரு நிறுவனம். இவங்க டார்கெட் பண்றது பாத்தீங்கன்னா வெறும் பெரிய ஹோட்டல்ஸ் மட்டும் இல்ல, சின்ன lodge, restaurant, bar, resort, guest house, ஏன் ஃபாஸ்ட் ஃபுட் கடை, பேக்கரி வரைக்கும் ரொம்ப பரந்த அளவிலான பிசினஸ்களுக்கு இந்த சாஃப்ட்வேரை கொடுக்கறாங்க.
ஆமா, அவங்க இது வெறும் பில்லிங் சாஃப்ட்வேரா மட்டும் சொல்லல. இது ஒரு முழுமையான E R P, அதாவது ஒரு என்டர்பிரைஸ் ரிசோர்ஸ் பிளானிங் சொல்யூஷன்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பிசினஸ்ல இருக்கிற எல்லா முக்கியமான வேலைகளையும், booking, front desk, kitchen, accounts எல்லாத்தையும் ஒரே இடத்துல இருந்து பாத்துக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம். இதனால தகவல் பரிமாற்றம் எல்லாம் ஈஸியா இருக்கும், குழப்பம் இல்லாம இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வெப்சைட்ல கூட செயல்பாடுகளின் டிஜிட்டல் இதயம் அப்படின்னு சொல்றாங்க.
இதுல ஆன்லைன், ஆஃப்லைன் ரெண்டு வெர்ஷன் இருக்குன்னு ஒரு குறிப்பு சொல்லுது. அது நல்ல விஷயம் தானே? எல்லா இடத்துலயும் இன்டர்நெட் ஸ்டேபிளா இருக்காதுல்ல.
நிச்சயமா, அந்த ஃபிளெக்சிபிலிட்டி முக்கியம்தான். ஆனா இங்க ஒரு சின்ன விஷயம் கவனிக்கணும். கிடைச்ச தகவல் படி இந்த ஆன்லைன், ஆஃப்லைன் ரெண்டுமே தனித்தனி சாஃப்ட்வேர் போல. ஒன்னு வாங்கினா ரெண்டுலயும் யூஸ் பண்ண முடியாது. நம்ம தேவை என்ன, நம்ம சூழல் என்னன்னு பார்த்து தான் செலக்ட் பண்ணணும்.
சரி, அப்படின்னா முதல்ல இந்த தங்குற இடங்கள், அதாவது ஹோட்டல், லாட்ஜ், இதுக்கான அம்சங்களை பார்ப்போம். ஃப்ரண்ட் டெஸ்க் மேனேஜ்மெண்ட், இது ரொம்ப முக்கியம். வேகமா செக் இன், செக் அவுட் பண்ணலாம்னு சொல்றாங்க. குறிப்பா ரூம்ஸ் டேஷ்போர்டுன்னு ஒன்னு ஹைலைட் பண்றாங்க.
ம் இந்த ரூம்ஸ் டேஷ்போர்டு வந்து சும்மா ரூம் லிஸ்ட் மட்டும் இல்ல. எந்த ரூம் காலியா இருக்கு, எது கிளீனிங்ல இருக்கு, எதுல கெஸ்ட் இருக்காங்கன்னு உடனுக்குடனே கலர் கோடோட காட்டுமாம். இது பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும். இதோட உண்மையான பயன் என்னன்னா ஓவர் புக்கிங் நடக்கிறத குறைக்க முடியும்.
ஓ ஆமா, அது பெரிய பிரச்சனை.
அது மட்டும் இல்லாம ஹவுஸ் கீப்பிங் டீம் அடுத்து எந்த ரூமுக்கு போகணும்னு பிளான் பண்றதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கும். வேலைகள் இன்னும் திறமையா நடக்கும்.
அதோட ஸ்டே வியூ அப்படின்னு ஒன்னு இருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன பண்ணும்?
ஸ்டே வியூ வந்து ஒவ்வொரு கெஸ்டோட முழு ஹிஸ்டரி மாதிரி. எப்ப வந்தாங்க, எப்ப போறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரிக்வெஸ்ட் இருக்கா, பில் எவ்வளோ கட்டியிருக்காங்கன்னு எல்லா டீட்டெயிலும் ஒரே இடத்துல பார்க்கலாம். இது வெறும் ரெக்கார்ட் கீப்பிங் இல்ல.
அப்போ இது சர்வீஸை இம்ப்ரூவ் பண்ண உதவுமா?
கண்டிப்பா. இதை வச்சு கெஸ்ட்டுக்கு இன்னும் பர்சனலைஸ் சர்வீஸ் கொடுக்க முடியும். இப்போ ஒரு கெஸ்ட் திரும்ப வராங்கன்னா அவங்களோட பழைய விருப்பங்களை ஞாபகம் வச்சு அதுக்கு ஏத்த மாதிரி சர்வீஸ் பண்ணலாம்.
புக்கிங் மேனேஜ் பண்றதும் ஒரு பெரிய வேலை இல்லையா? வெப்சைட், ஃபோன், ஏஜென்ட்னு பல வழியில வரும். இது எல்லாம் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுது?
இங்க தான் இன்டகிரேஷனோட பவர் தெரியுது. இந்த சாஃப்ட்வேர் வந்து இந்த மாதிரி பல வழியில வர்ற எல்லா புக்கிங்கையும் ஒரே சென்ட்ரல் சிஸ்டம்ல கொண்டு வந்துருது. அதனால ஒரே ரூமுக்கு ரெண்டு புக்கிங் வர்றது மாதிரி குழப்பம் எல்லாம் இருக்காது.
பரவாயில்லையே.
அது மட்டும் இல்லாம ஸ்பெஷல் பேக்கேஜ் கிரியேட் பண்ற வசதியும் இருக்கு. லாங் ஸ்டே பண்றவங்களுக்கு இல்ல கார்ப்பரேட் கிளையண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் ரேட், ஆஃபர் எல்லாம் செட் பண்ணி ஈஸியா மேனேஜ் பண்ணலாம். இது சும்மா ஒரு வசதி மட்டும் இல்ல, இது வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கும் ஒரு வழி. டிமாண்டுக்கு ஏத்த மாதிரி விலையை மாத்துறது, கரெக்டான கஸ்டமர் குரூப்பை டார்கெட் பண்றதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும்.
ஓகே, ஹோட்டல்ல இருந்து இப்ப ரெஸ்டாரண்ட் பக்கம் வருவோம். இங்க என்ன ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்கு? ஃபாஸ்டான பிஓஎஸ் சிஸ்டம் பத்தி சொல்லிருக்காங்க.
ஆமா, பிஓஎஸ் அதாவது பாயிண்ட் ஆஃப் சேல். பில் போடுறது, பணம் வாங்குறது இதெல்லாம் வேகமா தப்பில்லாம பண்ண உதவும். ஆனா அதை விட முக்கியமா அவங்க சொல்றது டிஜிட்டல் கேஓடி, அதாவது கிச்சன் ஆர்டர் டிக்கெட்.
ஓ, அந்த கையால எழுதி கிச்சனுக்கு அனுப்புற சீட்டு.
அதேதான். அதுல நிறைய தப்பு நடக்க வாய்ப்பு இருக்கு, லேட் ஆகும். ஆனா டிஜிட்டல் கேஓடில ஆர்டர் எடுத்ததும் உடனே கிச்சன்ல இருக்கிற ஸ்கிரீனுக்கு தெளிவா போயிடும்.
அப்போ கிச்சன்ல வேலை செய்யறவங்களுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்குமே.
நிச்சயமா. ஆர்டர் தெளிவா புரியும், சமைக்கிற டைம் குறையும், தப்பான ஆர்டர் வர்றது குறையும், கிச்சனோட எஃபிஷியன்சி நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அதோட கேபிள் மேனேஜ்மெண்ட் ஃபீச்சர்ஸும் இருக்கு. கெஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி டேபிளை மாத்துறது, பெரிய குரூப்புக்கு பில்லை தனித்தனியா பிரிச்சு கொடுக்கறது, இல்ல பல ஆர்டரை ஒரே பில்லா சேர்க்கிறதுன்னு எல்லாத்தையும் ஈஸியா செய்யலாம். இது ரெஸ்டாரண்ட்டோட சர்வீஸ் ஃப்ளோவை ரொம்ப ஸ்மூத் ஆக்கும், கஸ்டமர் திருப்தியும் அதிகமாகும்.
ஹோட்டலுக்குள்ளேயே ரெஸ்டாரண்ட் இருந்தா இன்னொரு வசதி இருக்கிற மாதிரி தெரியுது. ரூம் சர்வீஸ், டேபிள் சர்வீஸ் ரெண்டையும் இன்டிகிரேட் பண்ணலாமா? அதாவது ரெஸ்டாரண்ட் பில்ல ரூம் பில்லோட சேர்த்துடலாம். இது ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்குமே.
கெஸ்ட்டுக்கு இது ரொம்ப வசதி தான். செக் அவுட் அப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பில் பார்த்துக்கலாம். ஆனா ஹோட்டல் சைட்ல இருந்து பார்த்தா இது ஹோட்டலுக்குள்ளேயே நடக்கிற சேல்ஸை அதிகப்படுத்தவும் ஒரு வழி. கெஸ்ட் ஈஸியா ரெஸ்டாரண்ட் சர்வீஸை யூஸ் பண்ணா ஹோட்டலுக்கு ரெவென்யூவும் கூடும் தானே?
ஆமால்ல.
அதே நேரம் டேக் அவே ஆர்டருக்கு தனியா ஒரு ப்ராசஸ் வச்சிருக்கிறது நல்ல யோசனை. உள்ள உட்கார்ந்து சாப்பிட்றவங்களோட அனுபவத்தை பாதிக்காம டேக் அவேயும் எஃபிஷியன்ட்டா மேனேஜ் பண்ணலாம்.
இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியாவுக்கு வருவோம், ஃபினான்ஸ் அண்ட் டாக்ஸ்.
நிதி மேலாண்மை, வரி இணக்கம், இதுதான் நிறைய பிசினஸ் ஓனர்ஸோட தலைவலியா இருக்கும். ஆட்டோமேட்டிக் GST பில்லிங், இன்வாய்சிங் பத்தி சொல்றாங்க.
இது நிஜமாவே ஒரு முக்கியமான அம்சம். குறிப்பா இந்தியால GST ரூல்ஸ் மாறிட்டே இருக்கும், கால்குலேஷன் கொஞ்சம் சிக்கலா இருக்கும். சின்ன பிசினஸ்க்கு இது பெரிய சவால் தான். இந்த சாஃப்ட்வேர் GST ஆட்டோமேட்டிக்கா கால்குலேட் பண்ணி ரூல்ஸ் படி இன்வாய்ஸை ஒரே கிளிக்ல ரெடி பண்ணிடுன்னு சொல்றது ஓனர்ஸோட வேலையை ரொம்ப குறைக்கும்.
வெறும் இன்வாய்ஸ் மட்டும்தானா, இல்ல ரிப்போர்ட்ஸ் ஏதாவது?
இல்ல இல்ல வெறும் இன்வாய்ஸ் மட்டும் இல்ல, GST ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுக்கும் ஆடிட் மாதிரி விஷயங்களுக்கும் தேவையான விரிவான ரிப்போர்ட்டையும் இது கொடுக்குமாம். காம்ப்ரிஹென்சிவ் GST ரிப்போர்ட்ஸ்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியம்.
இது சம்பந்தமா இன்னொரு தகவலும் இருக்கு. இவங்க சிஏ, அதாவது சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்ஸ், அப்புறம் சட்ட நிறுவனங்களோட சேர்ந்தும் வரி தாக்கல் சேவை பண்றாங்களாமே. My GST service dot காம்னு ஒரு வெப்சைட்டும் மென்ஷன் பண்ணிருக்காங்க.
ஆமா, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவ். சாஃப்ட்வேர் விற்கிறதோடு நிறுத்தாம அது சம்பந்தமான சர்வீஸையும், இதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் இருக்கலாம், கொடுக்கறது ஒரு கம்ப்ளீட் ஃபைனான்ஷியல் சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி தெரியுது. அதாவது சாஃப்ட்வேர்ல டேட்டாவை ரெடி பண்ணி அதை வச்சு எக்ஸ்பர்ட்ஸ் மூலமா ரிட்டர்ன்ஸும் ஃபைல் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு இன்டகிரேட்டட் சர்வீஸா இருக்கலாம்.
இந்த சாஃப்ட்வேர் இந்தியாவுக்கு மட்டும் இல்லாம மத்த நாட்டு வரிகளுக்கும் ஏத்த மாதிரி மாத்திக்க முடியும்னு ஒரு குறிப்பு சொல்லுது. விஏடி, ஐடி, டபிள்யூஹெச்டி, ஃபெட், சிஐடின்னு ஏதேதோ வரி பேர்லாம் போட்டிருக்கு.
இது இந்த சாஃப்ட்வேரோட இன்டர்நேஷனல் கெப்பாசிட்டியை காட்டுது. நீங்க சொன்ன மாதிரி V A T, value added tax, I T, income tax, W H T, withholding tax, F E D, federal excise duty, C I T, corporate income tax, இதெல்லாம் ஒவ்வொரு நாட்டிலையும் வேற மாதிரி இருக்கும். இவங்களோட சர்வீஸ் ஏரியான்னு பார்த்தா ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், இந்தியா, மாலதீவு, நேபாள், பாகிஸ்தான், இலங்கைன்னு தெற்காசியா நாடுகள் எல்லாமே இருக்கு.
ஓ, அப்ப இந்த எல்லா நாட்டுக்கும் இது செட் ஆகுமா?
ஆமா, இந்த ஒவ்வொரு நாட்டிலையும் தனித்தனி டாக்ஸ் சிஸ்டம் இருக்கு. அதனால அந்தந்த நாட்டு சட்டத்துக்கு ஏத்த மாதிரி சாஃப்ட்வேரை கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியுங்கிறது இந்த ரீஜன்ல பல நாடுகள்ல பிசினஸ் பண்றவங்களுக்கோ இல்ல ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வெறும் வசதி இல்ல, பிசினஸ் நடத்துறதுக்கு இது ஒரு அடிப்படை தேவைனே சொல்லலாம்.
ஆக இது வெறும் பில்லிங், புக்கிங் மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை ஒன்னா சேர்க்குது. ஹோட்டல் பில்லிங்கோட ரெஸ்டாரண்ட் வேலைகளை இணைக்கிறது, தேவைப்பட்டா போலீஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்றது, இது அந்தந்த ஊர் ரூல்ஸ பொறுத்தது, ஹவுஸ் கீப்பிங் வேலைகளை மேனேஜ் பண்றதுன்னு போயிட்டே இருக்கு. ரெஸ்டாரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்வென்ட்ரி அண்ட் ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல் பத்தி சொல்றாங்க. இருப்பு, உற்பத்தி கட்டுப்பாடு.
ம் இந்த இன்வென்ட்ரி கண்ட்ரோல் வந்து சமைக்க தேவையான மூலப்பொருட்கள் வாங்குறதுல இருந்து அது எப்படி யூஸ் ஆகுது வரைக்கும் ட்ராக் பண்றது. இதனால எந்த பொருள் அதிகமா தேவைப்படுது, எது வேஸ்ட் ஆகுதுன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஃபுட் வேஸ்டேஜ் குறைக்கிறதுங்கிறது நேரடியா லாபத்தை அதிகப்படுத்துறதுக்கு சமம். ரெஸ்டாரண்ட்டுக்கு இது ரொம்ப முக்கியம்.
அது மட்டும் இல்லாம சேல்ஸ் அனலிட்டிக்ஸ் வசதியும் இருக்காம். யூசர் வாரியா, வெயிட்டர் வாரியா, இல்ல ஐட்டம் வாரியா சேல்ஸ ட்ராக் பண்ணலாமா? இது எப்படி யூஸ் ஆகும்?
இதுதான் டேட்டாவோட பவர். இந்த அனாலிட்டிக்ஸ் மூலமா எந்த டிஷ் நல்லா போகுது, எதுல லாபம் அதிகம், மெனு இன்ஜினியரிங்னு சொல்லுவாங்க, எந்த ஷிஃப்ட்ல சேல்ஸ் அதிகம், எந்த வெயிட்டர் நல்லா பண்றாங்கன்னு நிறைய இன்சைட்ஸ் கிடைக்கும்.
ஓ, இத வச்சு பிசினஸ் டிசிஷன்ஸ் எடுக்கலாமா?
கண்டிப்பா. இது வெறும் நம்பர்ஸ் இல்ல, பிசினஸை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்னு முடிவு எடுக்கிறதுக்கு இது ஒரு கருவி. உதாரணத்துக்கு, கம்மியா சேல்ஸ் ஆகிற ஆனா லாபம் தர ஐட்டத்தை எப்படி ப்ரொமோட் பண்றது, இல்ல ஸ்டாஃப்க்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணலாம். இது போக cash flow report, bank report, item wise, group wise ரிப்போர்ட்ஸ்னு பல ரிப்போர்ட்ஸ் கிடைக்கும்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பிசினஸோட ஹெல்த்தை தெளிவா பார்க்கலாம்.
இவ்ளோ விஷயத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இது ரொம்ப விரிவான சிஸ்டமா தெரியுது. ஆனா ஒரு கேள்வி வருது. இத்தனை ஃபீச்சர்ஸையும் ஒரு சின்ன ஹோட்டல் இல்ல ரெஸ்டாரண்டால ஈஸியா யூஸ் பண்ண முடியுமா? இம்ப்ளிமெண்டேஷன்ல கஷ்டம் இருக்காதா?
நல்ல கேள்வி. எந்த ஒரு பெரிய சாஃப்ட்வேரையும் கொண்டு வர்றதுல சில சவால்கள் இருக்க தான் செய்யும். ஸ்டாஃப்க்கு ட்ரைனிங் கொடுக்கணும், பழைய சிஸ்டம்ல இருந்து புதுசுக்கு மாறணும். ஆனா லாங் டேர்ம்ல பார்க்கும்போது இது மாதிரி இன்டகிரேட்டட் சிஸ்டம் கொடுக்கிற பெனிஃபிட்ஸ் அதிகம். மனுஷங்க செய்யற தப்பு குறையும், டைம் சேவ் ஆகும், முக்கியமா முடிவெடுக்க தேவையான கரெக்டான டேட்டா கையில இருக்கும். இந்த சாஃப்ட்வேரோட யூசர் இன்டர்ஃபேஸ் எவ்வளோ சிம்பிளா இருக்குங்கிறத பொறுத்தும் இருக்கு. ஆனா ஒரு ஒருங்கிணைந்த சிஸ்டத்தோட பயன் ரொம்ப அதிகம்.
அப்போ நம்ம தெற்காசியால ஒரு ஹோட்டலோ ரெஸ்டாரண்டோ நடத்துறவங்களுக்கு இந்த K M S ஹோட்டலோட ஒட்டுமொத்த வேல்யூ என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா, இது ஒரு ஆல் இன் ஒன் டூல் மாதிரி. கெஸ்ட் வர்றதுல இருந்து அக்கவுண்ட்ஸ் முடிக்கிறது, டாக்ஸ் ஃபைல் பண்றது வரைக்கும் நிறைய முக்கியமான வேலைகளை ஆட்டோமேட் பண்ணி ஒன்னா சேர்த்து ஈஸியாக்க உதவுது. முக்கியமா ஃபைனான்ஸ கண்ட்ரோல்ல வச்சுக்கவும் நம்ம ரீஜன்ல இருக்கிற வேற வேற டாக்ஸ் ரூல்ஸ்க்கு ஏத்த மாதிரி நடக்கவும் இது ஹெல்ப் பண்ணுது.
கரெக்டா சொன்னீங்க. இதோட முக்கிய நோக்கம் மேனுவல் வேலையும் அதனால வர தப்புகளையும் குறைக்கிறது தான். அதே சமயம் பிசினஸ் ஓனர்ஸ் அவங்க பிசினஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக தேவையான இன்சைட்ஸை கொடுக்கறதும் ஒரு நோக்கம். ஆன்லைன், ஆஃப்லைன்னு தனித்தனி வெர்ஷன்ஸ் இருக்கிறது தேவைக்கு ஏத்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை கொடுக்குது. ஆனா நான் திரும்பவும் சொல்றேன், எந்த சாஃப்ட்வேர் வாங்குறதுக்கு முன்னாடியும் அதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை முழுசா படிச்சு புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இது K M S ஹோட்டலுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே பொருந்தும். இது அவங்களே அவங்க குறிப்புகள்லயும் சொல்றாங்க.
சரி, இந்த டீட்டெயிலான அலசலோட கடைசில நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. ஒரு சின்ன கெஸ்ட் ஹவுஸோ இல்ல ஒரு லோக்கல் ரெஸ்டாரண்ட்டோ முன்னாடிலாம் தனி பில்லிங் மிஷின், கையால எழுதுற கணக்கு நோட்டு, தனியா புக்கிங் டைரின்னு தனித்தனியா இருந்திருக்கும். ஆனா இப்ப K M S HOTEL மாதிரி ஒரு இன்டிகிரேட்டட் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணும்போது அது அவங்களோட பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியையும் வளர்ச்சி பாதையையும் எப்படி மொத்தமா மாத்த வாய்ப்பு இருக்கு? இந்த ஒரே சிஸ்டம் கொடுக்கிற முழு பார்வை அவங்களுக்கு என்னென்ன புது வாசல்களை திறந்து விடலாம்? இது பத்தி யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.
You help this video for your business?
Visit our website w w w
w dot kitty S M S dot com and please like, share, and subscribe.
and please follow, like, share, and subscribe.